ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலாவும் பூரி தான். அதை நான் எப்படி பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு வீடியோ மூலமாக காமிக்கிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அந்த ஆல்ரெடி நான் வந்து பார்த்திங்கன்னா பாயில் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாம் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் ஓகே. இப்போ அடுத்ததாக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இதில் கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். 4-5 பூண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயிலேயே சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு 3-4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் லைட்டாக மாறுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன் பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோ ஆட் பண்ணிக்கிறேன், உருளைக்கிழங்கு. இப்போ இதை எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்த உடனே போதும், உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். சைடில் பாருங்களேன், பபுள்ஸ் வருது. ஸோ இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே. இப்போ அடுத்ததாக பூரிக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் எதுக்கு ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா பூரி நல்லா சாஃப்டாக வரும். ஸோ அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். இப்போ இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதும். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா பிசையணும், அப்போ தான் பூரியும் சாஃப்டாக வரும். நல்லா பிசைஞ்சு எடுத்தால் தான் பூரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா புஷ்ஷுன்னு வரும். ஸோ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பூரிக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு எடுத்து வச்சிடலாம். இப்போ லெமன் சைஸில் மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து நான் எண்ணெயில் டிப் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா திரட்டி எடுத்துக்கலாம்.
ரவுண்ட் ஷேப்பில் நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா நிறைய திக்காக இருக்கக்கூடாது, லைட்டாக தின்னாக தான் இருக்கணும். அப்போ தான் பூரி நல்லா உப்பின்னு சாஃப்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் ஓகே. பாருங்கள், இந்த மாதிரி தின்னாக இருக்கணும். நான் வந்து ஆல்ரெடி கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இதில் பூரி எடுத்து எண்ணெயில் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கீழே இருந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா மேலே பூரி நல்லா புஷ்ஷுன்னு வரும். ஸோ லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புஷ்ஷுன்னு வந்துடும். பாருங்கள், சூப்பரான பூரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேக் சைட்லுமே நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான பூரி ரெடி ஆயிடுச்சு. பூரினாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி ஸ்கூல் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூரி உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிட்டு லஞ்சு ஃபினிஷ் பண்ணிட்டு வருவாங்க. ஏன்னா பசங்களுக்கு பூரினா ரொம்ப பிடிக்கும். இப்போ எல்லாம் பூரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேக் பண்ணிடலாம். என் பையனுக்கு இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசாலாவும் பூரி, ஃப்ரூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதுளம் பழம் கொடுத்துருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.